UGTRB Mathematics 2026 Complex Analysis video part number 16. இந்த வீடியோவில் transformations அப்படின்ற டாப்பிக்கில் கவர் ஆகிறது எல்லாமே பார்க்க போகிறோம். Transformations அப்படின்னா உருமாற்றம், அப்படி இல்லைன்னா மேப்பிங். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி கர்வ் அப்படின்னா என்னென்னா ஒரு வளைவு, கர்வ், அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் சம் கைண்ட் ஆஃப் கர்வ்ஸ் வந்து இங்கே ட்ரா பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஸ்டார்ட் ஆகுது, இங்கே முடியுது, இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே முடியுது. அதே மாதிரி இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே முடியுது. ஒரு கர்வ் ஆரம்பிக்கிற இடத்த ஆரிஜின் அப்படின்னு சொல்கிறோம், முடிகிற இடத்த டெர்மினஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆரம்பிக்கிற இடம் செட் ஆஃப் ஏன்னு வச்சுக்கிறோம், முடிகிற இடம் செட் ஆஃப் பின்னு வச்சுக்கிறோம். இந்த Z of A to Z of B, இங்கே ஏ பாயிண்டில் ஆரம்பிக்குது, இங்கே பி பாயிண்டில் முடியுது. நடுவில் டி அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும். டி பாயிண்ட் மட்டும் கிடையாது, நிறைய பாயிண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டாம் நம்பர்லேருந்து மூணாம் நம்பர், ரெண்டு வந்து ஏ அப்படின்னா மூணு வந்து பி அப்படின்னா ரெண்டு டு மூணுக்குள்ளே ஏகப்பட்ட தசம எண்கள் எழுதலாம், ஃப்ராக்ஷன் நம்பர்ஸ் எழுதலாம், நிறைய எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த கர்வில் ஆரம்பிக்கிற இடத்துக்கும் முடிகிற இடத்துக்கும் நடுவில் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். அதை வந்து டி அப்படின்னு சொல்லுவோம். T1, T2, T3, T4, T5 எத்தனை பாயிண்ட்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, கர்வ் வந்து திரும்ப ஸ்டார்ட் ஆன இடத்துல முடிஞ்சிச்சு. அப்போது Z of ஏ தொடங்குற இடமும் முடிகிற இடமும் ஒன்று தான். ரெண்டுலேயே தொடங்கி ரெண்டுலேயே என்ன செஞ்சிடுச்சு, முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல என்ன வரும்? Z of A equal to Z of B அப்படின்னு வரும். ஸோ இதை மாதிரி ஒரு டைப் ஆஃப் கர்வ் இருக்குது. இப்போது எ கர்வ் is simple. இந்த கர்வை வந்து நம்ம வகைப்படுத்துகிறோம். சிம்பிளான கர்வா இல்லை நாட் சிம்பிளா, க்ளோஸ்டாக இருக்கா, மூடியுள்ள வளைவா அல்லது நாட் க்ளோஸ்டா அப்படின்னு நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம். இப்போ இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா சிம்பிள் கர்வ் தான், இதுவும் சிம்பிள் கர்வ் தான். இது வந்து இப்படி இப்படிலாம் நிறைய ப்ராசஸ் ஆகிருக்கிறதால இது not simple. இது மூணுமே க்ளோஸ்டு கிடையாது, மூணுமே not closed. ஆனால் இதை பார்த்தோன்னா இது என்னது, இது க்ளோஸ்டு. இந்த கர்வ் வந்து என்ன ஆயிருக்கு, க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சிம்பிளாகவும் இருக்குது, ரொம்ப குழப்புற மாதிரி இல்லை. சிம்பிளான curve, same time closed curve. இது பார்த்தோன்னா not simple, இது not simple, not closed. So அதை மாதிரி இப்போ வந்து நாலு பார்ட்டாக பிரிக்கிறோம். எ கர்வ் is simple அப்படின்னு எப்போ சொல்கிறோன்னா, இது மாதிரி அதான் இப்போ நம்ம பார்த்த டெஃபினேஷன் தான், நமக்கே தெரியும் பார்த்தோன்னே அது சிம்பிளாக இருக்கா அப்படின்ட்டு. A simple closed curve அப்படின்னா இந்த கர்வ் எவ்வளோ அழகாக சிம்பிளாக இருக்குது, அண்ட் அட் the same time ஆரம்பித்த இடத்துல முடிஞ்சிச்சு. அப்போது அது வந்து சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ். இதை மாதிரி சிம்பிள் க்ளோஸ்டு கர்வை வந்து ஜோர்டான் கர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோர்டான் வளைவு.
A simple closed curve அப்படின்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் ஜோர்டான் கர்வ் தான் டிக் பண்ணணும். அப்படி இல்லைனா ஜோர்டான் கர்வ் நோனஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா a simple closed curve, அதை டிக் பண்ணணும். அடுத்தது a closed curve but not simple. ஒரு கர்வ் வந்து க்ளோஸ்டாக இருக்குது, ஆனால் அது சிம்பிள் கிடையாது. இந்த மாதிரி வளைஞ்செலாம் அதிகமாக ப்ராசஸ் ஆகி போயிருக்கு. இதை பார்த்தா சிம்பிளான கர்வுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அதை என்ன சொல்லுவோம்? க்ளோஸ்டு not simple அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இந்த கர்வ் பார்த்தோம்னா க்ளோஸும் கிடையாது, சிம்பிளும் கிடையாது. சிம்பிளான கர்வும் கிடையாது, க்ளோஸான கர்வும் கிடையாது. So a curve not simple, not closed அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கர்வ் வந்து இப்போ நாலு டைப்பாக நம்ம வந்து பார்த்துருக்குறோம். சிம்பிளான curve, simple closed, closed not simple, not simple not closed. So the definition, the curve C is called a closed curve if Z of A equal to Z of B and C is called a simple closed curve. அதை அப்போ முன்னாடி பார்த்த மாதிரி ஆரம்பித்த இடமும் தொடங்கணும் முடிஞ்ச இடமும் ஒரே இதாக சமமாக இருக்கும்பொழுது அது வந்து சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ்னு சொல்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து Z of A equal to Z of பின்னு வந்துடுது. அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி Z of T1 not equal to Z of T2, இது ஒரு செகண்ட் கண்டிஷனாக கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா இப்போது இந்த நடுவில் இருக்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதான் வந்து டி பாயிண்ட்டுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ T1 T2ன்னு ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறோம். ரெண்டுத்தையும் காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனாக மாற்றும் பொழுது ரெண்டுத்துக்கும் வர வேல்யூ ஈக்குவலாக இருக்காது. ஈக்குவலாக இல்லை அப்படின்னாலே அது மூவ் ஆகிட்டு அடுத்ததுக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போது ஒரே லைனாக இருக்குது அப்படின்னா, ஸோ இப்படி இப்படி லைன் கர்வாக இருக்குன்னா இங்கே ஒரு T1 எடுக்கிறோம், இங்கே T2 எடுத்தோம்னா இதோட ரெண்டு காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனும் சமமாயிடும். இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? T1 T2 not equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி கர்வ் வந்து வளையும் பொழுது தான் இங்கே T1 இங்கே T2 எடுத்து காம்ப்ளெக்ஸ் பார்த்தோம்னா ரெண்டும் ஈக்குவலாக இருக்காது. So these are the two conditions ஒரு சிம்பிள் க்ளோஸ்டு கர்வுக்கு. Z of T1 not equal to Z of T2 for any other pair of distinct real number T1 T2 belongs to A to B. இந்த ஆரம்பிக்கிற இடம் A பாயிண்ட்லேருந்து முடிகிற இடம் B பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற எந்த நம்பர் எடுத்தாலும் சரிதான், any two pair of distinct real number எடுத்தாலும் அதுக்கு complex number values complex function பார்க்கும்பொழுது அது ரெண்டுமே எப்படி இருக்கும்? நாட் ஈக்குவல்ட்டாக தான் இருக்கும். இது ஒரு condition. Z of A equal to Z of B, அது ஒரு கண்டிஷன். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சுன்னா அது simple closed curve, Jordan curve அப்படின்னு சொல்கிறாங்க. A simple closed curve is also called Jordan curve. A curve C is said to be differentiable if Z dash of t exists. ஒரு கர்வ் வந்து டிஃப்ரென்ஷியபிள் செய்ய முடியுது, வகைப்படுத்த முடியுது அப்படின்னா எப்போ சொல்கிறோம்? அது வந்து டிஃப்ரென்ஷியல் ஆகணும். அதாவது Z dash of t வந்து நமக்கு கிடைக்கணும். அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது Z dash of t நமக்கு கிடைக்கணும் அண்ட் கண்டினியூஸாகவும் இருக்கணும். அதை மாதிரி z dash of t not equal to ஜீரோவாக கிடச்சிதுன்னா அந்த கர்வ் வந்து ரெகுலரான கர்வ், அப்படி இல்லைன்னா ஸ்மூத் கர்வ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ z of t அப்படின்னு ஒரு கர்வ் இருக்குது. அந்த கர்வ் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட்டு. டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? இசட் டேஷ் ஆஃப் டீன்னு கிடைக்கும். இசட் டேஷ் ஆஃப் டி கிடைக்கணும், அப்புறம் கண்டினியூஸாக இருக்கணும். அந்த இசட் டேஷ் ஆஃப் டி வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது. அப்படின்னா this curve is called regular or smooth curve. இதுலேயே இந்த கர்வ் வந்து இப்போ நடுவில் வந்து டி அப்படின்ற ஒரு பாயிண்டில் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல. பட் மற்ற பாயிண்டில் எல்லாம் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. இந்த ஒரு பாயிண்டில் மட்டும் இதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல. அப்படின்னும் பொழுது இந்த கர்வை நம்ம என்ன சொல்லுவோம்? பீஸ் வைஸ் டிஃப்ரென்ஷியபிள் அப்படின்னு சொல்லுவோம். Piece wise differentiable. ஒரு பாயிண்டில் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல, மற்ற எல்லா பாயிண்ட்லேயும் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. அப்போ பீஸ் வைஸ் டிஃப்ரென்ஷியபிள். அப்போ டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத பாயிண்டில் நின்று பார்த்தோம்னா இந்த பாயிண்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத பாயிண்ட்டுக்கு என்ன இருக்குது? ரைட்டில் டெரிவேட்டிவ் இருக்குது, லெஃப்டில் டெரிவேட்டிவ் இருக்குது. So the point which is not able to differentiate, that point have left derivative and right derivative. So differentiable பண்ண முடிஞ்சால் அந்த கர்வ் வந்து ஸ்மூத் அண்ட் ரெகுலர். ஒரு பாயிண்டில் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத மற்ற பாயிண்ட்லலாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்ச கர்வ் வந்து piecewise differentiable curve. This is what we are going to see next. A curve C by z equal to z of t is said to be piecewise differentiable if it is differentiable except at a finite number of points. இந்த ஒரு பாயிண்டில் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியல, எக்ஸப்ட் இந்த ஒரு பாயிண்ட்டை தவிர மற்ற பாயிண்ட்லாம் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. And at any point where z of t is not differentiable, it has a left derivative and right derivative. இங்கெல்லாம் டெரிவேஷன் ஆயிடுச்சு, இந்த ஒரு பாயிண்டில் மட்டும் டெரிவேஷன் ஆகலை. அந்த டெரிவேஷன் ஆகாத பாயிண்ட்டுக்கு லெஃப்ட்லேயும் டெரிவேட்டிவ் இருக்குது, ரைட்லேயும் டெரிவேட்டிவ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டெரிவேஷன் ஆகாத ஒரு பாயிண்ட் இருக்கிற எந்த கர்வாக இருந்தாலும் அது பீஸ் வைஸ் டிஃப்ரென்ஷியபிள் செய்யப்பட்ட கர்வ் அப்படின்னு அர்த்தம். Let F be an analytic point in a region D. Let C be a curve given by the equation z equal to z of t, where a less than or equal to t, t less than or equal to b. A க்கும் b க்கும் நடுவில் t அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு and lying in D. Then the equation w equal to w of t equal to f of z of t defines another curve C dash in the W plane and is called the image of the curve C under F.
நம்ம எப்பயுமே காம்ப்ளெக்ஸ்னு வந்துட்டாலே நம்ம வந்து வேரியபிள்லேருந்து ஃபங்க்ஷனுக்கு வந்ததுலேருந்து மேப்பிங், இமேஜிங் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதாவது ரெண்டு பிளேனு, ஜெட் பிளேனு, டபிள்யூ பிளேனு. இங்கே ஒரு கர்வ் இருக்குனாலும் அதுக்கு இமேஜ் இங்கே ஒரு கர்வ் இருக்கும். அதான் அவங்க சொல்கிறாங்க. இந்த கர்வ் சி, இந்த கர்வ் சி டேஷ். இந்த சி டேஷ்ன்றது என்ன? இமேஜ் ஆஃப் சி, அதான் அவங்க சொல்கிறது. So W plane, curve C dash இந்த டபிள்யூ பிளேன். அந்த curve is called the image of the curve C under F. இதுலேருந்து இங்கே ஃபங்க்ஷன் ஆகுது இல்லையா? இந்த ஃபங்க்ஷனுக்கு கீழே இந்த சி டேஷ் அப்படின்றது டபிள்யூ பிளேனில் இருக்க அந்த சி டேஷ்ன்ற கர்வ் ஜெட் பிளேனில் இருக்க சின்ற கர்வோட இமேஜ். அதான் இந்த டெஃபினேஷனில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கர்வ் வந்து மெயினான கர்வ், சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ்ஸ் இருக்குது. இது வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் இது. இப்போ இது ஒரு கர்வ் இருக்குது. Z of t equal to cos t plus I sine t. Cos t plus I sine t அப்படின்றது சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ். இதோட சென்டர் 0, ரேடியஸ் 1. ஆரிஜின் பார்த்தோன்னா 0வில் தொடங்குது, டெர்மினஸ் பார்த்தோன்னா 2 பையில் முடியுது. It means what? Centre 0, radius 1, origin பார்த்தோன்னா 0வில் தொடங்குது, முடியறது பார்த்தோன்னா 2 பையில் முடியுது. ஸோ இது பை பை 2, இது பை, இது மைனஸ் பை பை 2, இது 2 பை. அப்போது 0வில் தொடங்கி 2 பையில் முடியுது. அப்போ இது என்ன தான் இது? இது ஒரு சர்க்கிள். இது ஒரு சர்க்கிள். சென்டர் 0வும் ரேடியஸ் 1ம் கொண்ட ஒரு சர்க்கிள். இது ஒரு சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ். ஸோ அந்த பாயிண்ட் வந்து ஒன்று தான். Z of 0 equal to Z of 2 pi, 2 pi equal to 1. இதில் இன்னொரு கர்வ் கொடுக்குறாங்க. Z of t equal to cos 2 pi minus t plus I sine 2 pi minus டின்னு கொடுக்குறாங்க. இந்த 2 பை மைனஸ் டின்னு வந்துச்சுன்னா அது வந்து மைனஸ் சி கர்வ், அதாவது ஆப்போசிட் டைரக்ஷனில் வர கர்வ், அது மைனஸ் சின்னு குறிப்பாங்க. அதுவே இங்கே பார்த்தோன்னா cos t I sine t, அது வந்து 0க்கும் 2 பைக்கும் நடுவில் வரது, அது வந்து plus C, curve C, positive orientation. Minus 2 pi minus டின்னு வந்துச்சுன்னா அது minus C curve, negative orientation. இது ரெண்டும் நம்ம வந்து மெமரி பண்ணிக்கணும். இது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். அந்த ஒரு பிக்சர் நம்ம கையால் வரைஞ்சாலே இதில் எல்லாமே நம்ம கிளியராக தெரிஞ்சிரும், புரிஞ்சிரும். அடுத்த கர்வ் பார்த்தோன்னா இப்போ which of the following is a simple closed curve அப்படின்னு கேட்டு இதை மாதிரி இருக்கக்கூடிய கணக்குகள் 4 கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா which of the following is a Jordan curve அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ நம்ம குழம்பக்கூடாது. சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ் தான் ஜோர்டான் கர்வ். ஸோ இப்போ இந்த கணக்கு அதில் இருந்ததுன்னா இதுதான் ஆன்சர். அப்படி இல்லாமல் இது இருந்ததுன்னா இதுதான் அதுக்கு ஆன்சர். அப்படி இல்லாமல் இது இருக்கும், Z of t equal to A plus R of cos t plus I sine டின்னு இருக்கும்.
டி வந்து 0லேருந்து 2 பை வரைக்கும் எடுத்திருப்பாங்க. அதான் நம்ம ஒரு சர்க்கிள்னு முடிவு பண்ணிட்டோம். 0லேருந்து 2 பை வரைக்கும் ஒரு சர்க்கிள் தான் சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ். இதில் வந்து centre A, radius R. Centre ஏன்றாங்க, radius ஆர்ன்றாங்க. அதை மட்டும் நம்ம மெமரி பண்ணிக்கிட்டோம். மெமரியே பண்ண வேணாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற 1, 2, 3 இந்த மூணு கணக்கும் சிம்பிள் க்ளோஸ்டு கர்வ், அதாவது ஜோர்டான் கர்வ் உள்ளது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தான் கன்ஃபார்மல் மேப்பிங். ரெண்டு பிளேன் இருக்குது. ஒரு பிளேனில் இருக்கிற ரீஜனில் இருக்கிற அந்த இமேஜ் அப்படியே ஒரு விஷயம், ஒரு ரீஜன் அப்படியே இன்னொரு பிளேனில் மேப்பிங் ஆகும். இப்போ கண்ணாடியில் நம்ம முகம் பார்க்குற மாதிரி, அதான் வந்து மேப்பிங். அதில் கன்ஃபார்மல் மேப்பிங்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த பிளேனில் வந்து ரெண்டு கர்வ் இருக்குது, C1, C2. இப்போ இந்த கர்வ் வந்து இப்படி போகுது, இந்த கர்வ் வந்து இப்படி போகுது, இது ரெண்டும் இங்கே இன்டர்செக்ட் ஆகுது. இப்போது இந்த கர்வ் ரெண்டும் இப்படி போகும்போது இங்கே ஒரு ஆங்கிள் இருக்கும். இப்போ இதோட இமேஜ் வந்து இந்த பிளேனில் இருக்கும். இது ஜெட் பிளேனில் நடக்குதுன்னா டபிள்யூ பிளேனில் இதே இமேஜ் அங்கே இருக்கும், மேப்பிங் ஆகிருக்கும். அங்கேயும் வந்து இப்படி தான் போகும் கர்வ். C1, C2 இதோட ஆங்கிளும் தீட்டா தான், டைரக்ஷனும் இதே தான். அதாவது ஒரு ரெண்டு C1 C2 அப்படிங்கிற ரெண்டு கர்வ் வந்து C1 dash C2 dash அப்படின்னு இங்கே வந்து மேப்பிங் ஆகும்போது அதோட டைரக்ஷனும் மாறாது, அதுக்கு இடைப்பட்ட ஆங்கிள் இந்த கோணமும் என்ன செய்யாது, மாறாது. No change, no change. எதில்? இன் ஆங்கிள், ஆங்கிள் அல்லது மேக்னிடியூட் எது வேணாலும் சொல்லலாம். ஆங்கிள் அண்ட் டைரக்ஷன் இது ரெண்டுமே மாறாமல் அப்படியே மேப்பிங் ஆகுது இன்னொரு பிளேனில். அதுதான் conformal mapping. It is called conformal mapping. ரெண்டு கர்வு டைரக்ஷன் மாறல, ஆங்கிள் மாறல, மேப் ஆயிடுச்சு. இவ்வளோ தான் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே. சரி, அப்போ இன்னொன்றில் டைரக்ஷன் மாறிடுச்சு, ஆங்கிள் மாறல. பார்த்தோன்னா என்ன ஆயிடுச்சு, டைரக்ஷன் வந்து ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. எது மாறல? கோணம் மாறல. கோணல், கோணல் ஐசோனா சிங்கிள், கோணல் மட்டும், கோணம் மட்டும், ஐசோகனல். கோணம் மட்டும் என்ன செய்யலை, மாறலை, நோ சேஞ்ச். அப்போ ஐசோகனல் மேப்பிங்னா என்ன? மேக்னிடியூடு, ஆம்ப்ளிடியூடு, ஆங்கிள் இது மூணுமே ஒன்று தான், கோணம். ஓகேவா? கோணத்தை குறிப்பது. ஐசோகனல் மேப்பிங் அப்படின்னா ஆங்கிள் மாறலை, but direction changed, direction change ஆகிருக்கு, ஆங்கிள் மட்டும் என்ன செய்யலை, மாறலை. அதை மாதிரி இருந்ததுன்னா அது isogonal mapping. So conformal mapping and isogonal மேப்பிங்னா இவ்வளோ தான் டீட்டெயில். ஆங்கிள் அண்ட் டைரக்ஷன் ரெண்டுமே மாறலைன்னா கன்ஃபார்மல், ஆங்கிள் மட்டும் மாறலை அப்படின்னா ஐசோகனல்.
ஐசோகனலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இப்போ டைரக்ஷன் அங்கே மாறாமல் இருந்ததில் இங்கே என்ன ஆயிடுச்சு? டைரக்ஷன் மாறிடுச்சு. டைரக்ஷன் என்ன ஆயிடுச்சு? மாறிடுச்சு. எப்படி மாறிடுச்சு? இன்டைரக்ஷன் ஆயிடுச்சு. கோணம் மாறலை, ஆங்கிள் மாறலை, பட் டைரக்ஷன் இன்டைரக்ஷன் ஆயிடுச்சு. அதனால் ஐசோகனல் மேப்பிங்க்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்க? Indirectly conformal. Direction மாறினதால் indirectly conformal mapping அப்படின்றது ஐசோகனல் மேப்பிங்க்கு இன்னொரு பேர். So conformal mapping, let f be a continuous function defined in region D. Let z naught belongs to D. C1 C2 be two regular curves passing through Z0 and lying in D. Let C11 C1 C21 be the images of C1 C2 respectively under F. அதான் அந்த C1 dash C2 dash ரெண்டும் C1 C2 ஓட image. If the angle between C1 C2 is equal to the angle between C1 dash C2 dash, both in magnitude and direction, then f is said to be conformal mapping. அதான் இப்போ ஆங்கிளும் மாறல, டைரக்ஷனும் மாறல. It means conformal mapping preserves angle both in magnitude and direction. அவங்களே கொடுத்துட்டாங்க. If the angle is preserved only, angle மட்டும் மாறாமல் இருந்ததுன்னா, angle is preserved only in magnitude and direction is reversed, direction மாறிடுச்சு, ஆங்கிள் மாறலை, then the mapping is said to be isogonal or indirectly conformal. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே very very important topic, miss பண்ணாமல் பார்க்க வேண்டிய டாபிக். அடுத்து நம்ம பார்க்குறது கிரிட்டிக்கல் பாயிண்ட்டு. கிரிட்டிக்கல் பாயிண்ட்னா ஒரு பாயிண்டில் நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது வேல்யூ ஜீரோ கிடைக்குது. அந்த பாயிண்ட்டு தான் critical point. Let f of z be an analytic function defined in D and let z naught belongs to D. D என்ற ரீஜனில் எஃப் ஆஃப் இசட் அப்படிங்கிற ஒரு அனலிட்டிக் ஃபங்க்ஷன் இருக்குது. அதே ரீஜன்லேயே z not அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனும் இருக்குது. Then z naught is called a critical point of f of z if f dash of z naught equal to 0. இங்கே எஃப் ஆஃப் இசட் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதே ரீஜியன் டியில் இசட் not அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ எஃப் ஆஃப் இசட்டுக்கு ஒரு ஒரு வேல்யூவாக கொடுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிட்டே வரோம். அப்போ f dash of z1, z2, இங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் எதுனாலும் கொடுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிட்டே வரோம், வேல்யூ கிடைக்குது. But f dash of z naught கொடுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது வேல்யூ வந்து ஜீரோ வருது. இதை மாதிரி வந்துருச்சுன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான பாயிண்ட்டு. டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது ஜீரோ வருது, அப்போ அது கிரிட்டிக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது transformations. Transformations தான் முன்னாடி சொன்ன மாதிரி உருமாற்றம். ஒரு பிளேன்லேருந்து இன்னொரு பிளேனுக்கு அந்த ரீஜன் அப்படியே போய் உட்கார்றது தான் வந்து உருமாற்றம். இப்போ அதாவது டிரான்ஸ்லேஷன் சொல்லலாம்.
இப்போ அதை சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸில் ரெண்டு டைப் இருக்குது, எலிமெண்ட்ரி transformations, பைலீனியர் transformations. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் டாபிக். ஈவன் இந்த critical point, conformal mapping, isogonal mapping எல்லாமே வந்து டெஃபினேஷனாக தான் வரும். எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இப்போ வந்து எலிமெண்ட்ரி transformations, பைலீனியர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்னு ரெண்டு டைப் இருக்குது. எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸில் நாலு இருக்குது. டிரான்ஸ்லேஷன், ரொட்டேஷன், மேக்னிஃபிகேஷன், இன்வர்ஷன். இதில் இருக்கிறது தான் மீனிங்கே, விஷயமே இதில் இருக்கிறது தான். டிரான்ஸ்லேஷன்னா ஒருத்தர் ஹிந்தியில் பேசுகிறத நாம் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்பொழுது அவர் வந்து கியா அப்படின்னாருன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து என்ன செய்கிறாய் அந்த மாதிரி லெங்க்த்தாக கேட்போம். ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக வரும், வாக்கிய அமைப்போ இல்லை ஏதோ ஒன்று அதிகமாக வரும். அதை மாதிரி டிரான்ஸ்லேஷன்லேயும் அதோட ஃபார்மேஷன் வந்து அதிகமாக தான் வரும். அதோட அமைப்பு என்னென்னா W equal to Z plus B. அதாவது இது வந்து இப்படி இருக்கிறத இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறோம், கொஞ்சம் சேர்த்து சொல்கிற மாதிரி. இது வந்து டிரான்ஸ்லேஷன். அடுத்து ரொட்டேஷன். ரொட்டேஷன் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி ரொட்டேட் ஆகுது. இங்கே கீழே ஒன்று இருக்குது, அது மேலே போய் ஒன்று உட்காந்து ரொட்டேட் ஆகும்பொழுது இங்கே ஒரு பாயிண்ட் நமக்கு வந்து அச்சாணி மாதிரி ஒன்று இருந்தால் தான், அதாவது ஸ்பின்னரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பின்னரை வந்து கையில் நிறுத்தியிருக்கிறோம். ஸ்பின்னரை சுற்றும் பொழுது அதுக்கு சென்டரில் ஒரு அச்சு இருக்கும், அதை பேஸாக வச்சு தான் அந்த ஸ்பின்னர் வந்து சுற்றும். அதே மாதிரி அந்த சென்டர் பாயிண்ட் வந்து இருக்கும். ரொட்டேஷன் இதில் வந்து ரொட்டேஷனுக்கு அமைப்பு வந்து W equal to A Z, modulus A equal to 1ன்னு வரும். இந்த இது வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து மேக்னிஃபிகேஷன் அல்லது கன்ட்ராக்ஷன். மேக்னிஃபிகேஷன் அப்படின்னாலே பெருசாகிறது. கொடுத்துருக்கிறத வந்து எதாவது நம்ம மல்டிபிள் பண்ணும்பொழுது அது என்ன ஆகும், பெருசாகும். ஸோ மேக்னிஃபிகேஷன் அப்படின்னா ப்ராடக்ட்டு. அதோட அமைப்பு பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா W equal to BZ. இங்கே வந்து பி கிரேட்டர் தென் 0, இங்கே வந்து மாடுலஸ் பி ஈக்குவல் டு 1ன்னு வந்துட்டுனா அது ரொட்டேஷன் ஆகிடும். பி கிரேட்டர் தென் 0னா b is a real number. அப்போது இந்த ஃபங்க்ஷனை வந்து பியால் மல்டிபிள் பண்ணும்போது அது என்ன ஆகும், பெருசாகும். அதான் மேக்னிஃபிகேஷன். அடுத்தது இன்வர்ஷன். இன்வர்ஷன்னாலே தலைகீழ் நமக்கு தெரியும். W equal to 1 by Z தான் இதோட அமைப்பு. ஸோ இதெல்லாம் பேசிக் அமைப்பு தான் இங்கே வந்து கொடுத்துருக்கிறது. அப்போது எலிமெண்ட்ரி transformations எத்தனை இருக்குது? 4 இருக்குது. என்னென்ன ஃபார்மேஷன் இதில் சொல்லியாச்சு. இது ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்கிற பாயிண்ட்ஸு, நோட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இப்போ பார்த்துருவோம். அடுத்தது பைலினியர் transformations என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துடலாம்.